ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 2, 3, 5 வசனம்.
கர்த்தர் யோசேப்போட இருந்தார்.
இருந்தா
அவன் காரிய சித்தி உள்ளவனானான். அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டிலே இருந்தான்.
இருந்தான்.
கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும்,
இருந்தா கர்த்தர் கூட இருக்கிறார், அவனோடு இருந்தார். நல்லா இருக்கு பாருங்க. அவன் செய்கிற யாவையும்
கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு.
5ஆம் வசனம் பாருங்க.
அவனை தன் வீட்டுக்கும் தனக்கு உண்டான எல்லாவற்றிற்கும் விசாரணைக்காரனாக்கியது முதற்கொண்டு கர்த்தர் யோசேப்பின் நிமித்தம் அந்த எகிப்தின் வீட்டை ஆசீர்வதித்தார். வீட்டிலும் வெளியிலும் அவனுக்கு உண்டானவைகள் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தது.
யோசேப்போட கர்த்தர் இருந்தார். இன்னொருத்தன் எகிப்தின் வீட்டை ஆசீர்வதிக்கிறார். கர்த்தர் உங்க கூட பங்கு சுதந்திரமா இருந்தா உங்கள் நிமித்தம் இந்த மாதம் மற்ற எல்லாரையும் உங்க கூட இருக்கிற, உங்க சுற்றி இருக்கிற, உங்கள்கிட்ட வேலை பார்க்கிற, உங்களோட பிரயாணிக்கிற உங்கள் நிமித்தம் கர்த்தர் இந்த மாத ஆசீர்வாதத்தை தருவார். அந்த வீட்டை பாருங்களேன், கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தது எல்லாவற்றிலும். எகிப்தினுடைய வீட்டிலும் வெளியிலும் அவனுக்கு உண்டானவைகள் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம். அவன் வீட்டை ஆசீர்வதித்தார், அவனுக்கு உள்ள எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார். உங்க கூட கர்த்தர் இருக்கிறாரா? கர்த்தர் இருந்தா அவர் உங்களுக்கு பங்கும் சுதந்திரமும் மட்டும் நினைச்சீங்கன்னா உங்கள் நிமித்தம் உங்களை சுற்றி இருக்கிற அவ்வளவு பேரையும் கர்த்தர் என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.